வணக்கம், என் பேர் அகிலன். நான் கடலூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். நான் back pain வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஸ்டில் now சாரை பார்க்குற வரைக்கும் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். back pain L four L five disc bulge. நான் கிட்டத்தட்ட பார்க்காத ஆளே கிடையாது. தமிழ்நாட்டில் நார்த்து, ஈஸ்ட், வெஸ்ட்டு, சவுத் எல்லா ஜோனுக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன். எனக்கு பேக் பெயினுக்கு வெரைட்டி ஆஃப் ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டு வந்துட்டேன். எனக்கு சாட்டிஸ்ஃபைடே கிடையாது. வலி பின்னி எடுத்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸ், ஆமாம் த்ரீ இயர்ஸாக நான் வந்து back pain ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். அதுக்கப்புறம் என்னோட நேவியில் ஒர்க் பண்ணுறவரோட ஃப்ரெண்ட் வந்து எனக்கு இன்ட்ரோ கொடுத்தாரு. சார் டாக்டர் சிபி சார் இன்ட்ரோ கொடுத்தாரு. Oxyplus வந்து அவரோட சென்டர், ஓகேங்களா, மெடிசன் சென்டர் Oxyplus வந்து டாக்டர் சிபி சார் வந்து பார்த்தேன். சார் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. அது அதாவது ஒரு சொல்ல ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப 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 யூனிக்காக இருந்தது. அது அதனால் வர்ணிக்க முடியாது. பட் ஆனால் அது பண்ணி கிட்டத்தட்ட ஒரு டூ டூ வீக்ஸ் இல்லை ஒன் வீக்ஸ் ஒன் வீக் தான். ஒன் வீக்கில் என்னோட செவன்ட்டி பர்சன்டேஜ் வலி வந்து காணாம போயிடுச்சு. நீங்கள் நம்பலாம் மாட்டீங்க, உண்மையில அவ்வளோ ஒரு மிராக்கிள் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா நான் எல்லா ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வந்தாலும் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து நான் ஆரம்பத்தில் அலட்சியமாக தான் வந்தேன். ஆனால் சாரோட ட்ரீட்மெண்ட் தெரியாது, நான் ஒன் வீக் நான் அதை எக்ஸசைஸ் பண்ணேன். என்னால் எப்படி சொல்கிறது, அதை வந்து ஒரு கண்ணு திறனுக்கு கண்ணு கடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. அது உங்களுக்கு சொன்னால் புரியாது. back pain இருக்கவங்க ஒரு முறை வந்து பாருங்கள், அப்போ தான் அதோட ஃபீட்பேக் உண்மையிலே தெரியும். இது வரைக்கும் நான் யாரை பார்த்தாலும் சரி, நான் சார் பாரு தான் கட்டு வரணும். சிபி சாரை பாருங்க, சிபி சாரை பாருங்க, சிபி சாரை பாருங்க, அப்படி தான் நான் வந்து அது என்ன ஒரு எப்படி நினச்சாலும் பரவாயில்ல. ஆனால் நான் அந்த வழி வந்து ரிலீவ் ஆயிருக்கேன். எனக்கு அந்த ஃபீலை வந்து நான் எல்லார்ட்டையும் சொன்னேன், என்ன மாதிரி back pain இருக்கும் எல்லார்ட்டையும் நான் அதை ஷேர் பண்ண அவ்வளோ துடிக்கிறேன். நான் பார்த்தாலும் சொல்லுவேன். நான் ரெண்டு மூணு பேர் கூட்டு வந்து இன்ட்ரோ கொடுத்துருக்கேன் சார்கிட்ட. ஏன்னா சாருக்காக இல்லை, back pain இருக்கவங்க வழியை வந்து போகணுன்ற ஒரே ஒரு எண்ணத்தால் மட்டும்தான். வேறு என்ன சொல்லணும், அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட நான் இப்போ தேர்ட் சிட்டிங் வந்திருக்கேன். பயங்கர ரிலீவாக இருக்கேன், பயங்கர ஹாப்பியாக இருக்கேன். என்னோட டே டு டே லைஃப்பில் எல்லா ஒர்க்கும் பார்க்க முடியுது என்னால். இன்னும் சொல்லப்போனால் வெயிட் அசால்ட்டாக தூக்க முடியுது. இதுதான் உண்மை. Thank you.